பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. வெறும் அஞ்சே பொருளை வச்சு சூப்பரான ரோஸ் மில்க் புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது முதல்ல நம்ம சைனா கிராஸ் அப்படின்னு சொல்கிற agar agar வந்து ஒரு பதினோரு கிராம் எடுத்துக்கோங்க. எவப்ரேட்டட் க்ரீமர்னு சொல்கிற இந்த சூசு சாயர் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கலாம். எந்த கப்பால் சுகர்லாம் அளக்குறோமோ அதே கப்பால் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் சுகர் எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு லிட்டர் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இந்த அளவு நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா முக்கால் கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கப் வரைக்கும் எடுத்துக்கோங்க. சரியாக நம்ம ஒரு லிட்டர் வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற சுகர் அப்புறமா agar agar எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மில்க் எடுத்துருக்கிறேன். இது வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணலாம். இந்த டைமில் சுகர் வந்து செக் பண்ணிக்கோங்க. சுகர் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு ரோஸ் எசன்ஸ் வந்து தேவைப்படும். ரோஸ் மில்க் நம்ம செய்கிறதுக்கு எந்த எசன்ஸ் வந்து சேர்ப்போமோ அந்த எசன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்கான எசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் வர வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுன்னா நல்லா ஆற வச்சுட்டு வடிகட்டிட்டு அந்த அச்சில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் மீடியமான ஹீட் வந்ததுக்கப்புறமா புட்டிங் வந்து சேர்த்துக்கிறேன். சுட சுட இருக்கும்போது கண்டிப்பாக பிளாஸ்டிக்கில் வந்து சேர்க்கக்கூடாது, அது ரொம்பவுமே உடம்புக்கு கெடுதி. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த அச்சில் சேர்த்ததுக்கப்புறமா எனக்கு எக்ஸ்ட்ராவுமே இருந்துச்சு. நான் தனியாக ஒரு பெரிய இது ட்ரேயில் வந்து அதையும் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து எதுவுமே சேர்க்கலை, ஏலக்காய் அப்புறம் டவுன் பாண்டான் எதுவுமே சேர்க்கலைன்னு சொல்லிட்டு நம்ம வடிகட்டாமல் ஆட் பண்ணிடக்கூடாது. சில நேரத்தில் குட்டி குட்டியாக இருக்கிற agar agar வந்து தங்கி இருந்தால் கூட அது நம்ம வடி வடிகட்டிட்டு சேர்க்கும் போது ரொம்ப ஸ்மூத்தாக நமக்கு கிடைக்கும். இதை கொஞ்சம் கூலிங்காக சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும்.
கே.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை iftarக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.